வடகிழக்கு பருவமழையை முன்னிட்டு முன்னேற்பாடு பணிகள் எந்த நிலையில் உள்ளது என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பார்வையிட்டார். வடகிழக்கு பருவமழை கடந்த 16ஆம் தேதி தமிழகத்தில் தொடங்கியது. வங்கக்கடலில் சமீபத்தில் தோன்றிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றது. இது புயலாக உருமாறக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இந்த புயல் கனமழையை ஏற்படுத்தக்கூடும். இதனை முன்னிட்டும் பருவமழையை எதிர்கொள்ளவும் தமிழக அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இந்த நிலையில் சென்னை சீனிவாசபுரம் அருகே அடையாறு ஆறு கடலில் கலக்கும் முகத்வாரத்தில் தூர்வாரும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. தூர்வாரும் பணிகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 2 நாட்களுக்கு முன்பு பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். அப்போது முகத்வாரத்தை அகலப்படுத்தும் பணியை விரைந்து முடிக்கும்படி அலுவலர்களுக்கு அவர் உத்தரவிட்டார். இந்த நிலையில் வடகிழக்கு பருவமழையை முன்னிட்டு அடையாறு கடலில் கலக்கும் முகத்வாரம் பகுதிக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று மீண்டும் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து திறந்துவிடப்படும் உபரி நீர் அடையாறு ஆற்றின் வழியாக கடலில் கலக்கிறது. அதற்கேற்ப சமீபத்தில் செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து உபரி நீர் திறந்துவிடப்பட்டு வருகிறது. இந்த சூழலில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று காலை நேரில் சென்று ஆய்வுகளை மேற்கொண்டார். அவருடன் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் மற்றும் உயரதிகாரிகள் சென்றிருந்தனர்.